இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம் நேயர்களே, Oru seithi pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்று நம்மோடு மருத்துவர் திரு அமலோற்பவநாதன் இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இரண்டாயிரத்தி இருபது காலகட்டங்களில் இதே நேரத்தில் கொரோனாவுடைய தாக்கம் காரணமாக நம்ம ஊரடங்கு நிலைமையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். தற்பொழுது சிங்கப்பூர், தாய்லாந்தை தொடர்ந்து இப்போ இந்தியாவிலும் மீண்டும் கொரோனா பரவலுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அரசாங்கம் தரப்பில் இது ஒரு வீரியம் இல்லாத கொரோனா என்று சொல்லப்படுகிறது. முகக்கவசம் அணிவது நல்லது அப்படின்னு நேற்று கூட சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி பார்க்குறது? இந்த கொரோனா பரவலுடைய வீரியம் எப்படி இருக்குது சார்?
ஆ கொரோனானுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் வருது.
ஓகே சார்,
உலகம் முழுவதும் பரவி முதல் அலை, இரண்டாம் அலை, டெல்டா வேவ் மூன்றாம் அலையெல்லாம் அடித்து உலகத்தில் பல லட்சக்கணக்கான ம மக்களை பலி வாங்கி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதனுடைய வேகம் குறைஞ்சிடுச்சு. அப்போது உலக சுகாதார நிறுவனம் வந்து இதை பெருந்தொற்று என்ற அறிவிக்கையிலேருந்து எடுத்துடுச்சு.
எடுத்துட்டேன்.
ஸோ அப்போத்துலேருந்து இது பேண்டமிக்லேருந்து இது எண்டமிக் ஆகிடுச்சு. அதாவது பெருந்தொற்றுலேருந்து
இது வந்து மாறிடுது நம்மளுக்கு.
வெறும் தொற்று ஆயிடுச்சு. இது இது பெருந்தொற்றுலேருந்து வெறும் தொற்று ஆயிடுச்சு. எண்டமிக்னா என்னென்னா, இந்த வைரஸ் வந்து உலகத்தை விட்டு முழுக்க ஒழியலை, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
முடியும்.
நம்ம மழை காலத்தில் ஃப்ளூ வர மாதிரி கொஞ்சம் வரும் போகும் வரும் போகும், அதுதான் எண்டமிக்னு அர்த்தம். உலகத்திலே எந்த வைரஸையும் உங்களால் அழிக்க முடியாது, வைரஸையோ பாக்டீரியாவோ. அதனுடைய வீரியத்தை கம்மி பண்ணலாம், அதனுடைய வீச்சை கம்மி பண்ணலாம், தவிர முழுக்க வந்து ஒழிக்க முடியாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து உங்களுக்கு வந்து கேசஸ் அதிகம் இல்லைனாலும் ஒன்று ரெண்டு உலகத்தில் அங்கங்கே கொஞ்சம் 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 வந்துட்டு இருந்துச்சு. இப்போது மழைக்கு அப்புறம் வந்து இந்தியாவில், இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஹாங்காங்கில், கொஞ்சம் தாய்லாந்தில், கொஞ்சம் வெஸ்ட் ஏஷியாவில் கொஞ்சம் வந்திருக்குது.
ஓகே,
இப்போ இந்தியாவில் வந்து சமீப காலத்தில் எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் நூற்றி எண்பத்தி மூணு கேஸு, கர்நாடகாவில் எண்பத்தி ஆறு கேஸு, Tamilnadu ல முப்பத்தி ஏழு கேஸு, குஜராத்தில் நாற்பத்தி ரெண்டு, டெல்லியில் எண்பத்தி ஒன்றுன்னு ஒரே நாளில் இன்க்ரீஸ் ஆகுது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இது வந்து ஒமிக்ரான் வகையை சேர்ந்த ஒரு சப் கிளாஸ் ஜேஎன் ஒன் இருக்குது, அதுதான் வந்து வருது. அது வீரியம் அதிகம் இல்லை, சாதாரண சளி ஜுரம் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு போயிடுது.
பெரும் பாதிப்பு எதுவும் இது வரைக்கும் இல்லை. எண்ணிக்கைகள் கொஞ்சம் அதிகமாகிட்டு வர்றது உண்மைதான், ஆனால் பெரும் பாதிப்பு எதுவும் இல்லை. இது வரைக்கும் இந்தியாவில் வந்து நான்கு இறப்புகள் வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. அந்த நாலு இறப்புகளை வந்து அவர்களுடைய வயது என்ன, அவர்களுக்கு ஏதாவது இணை நோய் இருந்ததா, வேறு ஏதேனும் பிரச்சனை இருந்து அது கூட இந்த கோவிட் வந்து இறந்தார்களா, அல்லது வெறும் கோவிட்னால தான் இறந்தார்களா என்ற விவரம்லாம் இன்னும் தெரியவில்லை. அதெல்லாம் தெரியறதுக்கு நாளாகும். ஆக இன்றைக்கு இந்தியாவில் ஆக்டிவ் கேஸ் நேற்று வரைக்கும் பார்த்திங்கன்னா நைட்டு வரைக்கும் மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்குது. டிஸ்சார்ஜ் பண்ணது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு இருக்குது. அப் அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கேஸு தோராயமாக இருக்குதுன்னு வச்சுக்கலாமே. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கேஸும் வந்து மைல்டாக தான் இருக்குது. மெயினாக கேரளாவில், மகாராஷ்டிராவில் இருக்குது, கொஞ்சம் டெல்லியில், ஹரியானாவில் இருக்குது. Tamilnadu டில் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் டோட்டலாக வந்து Tamilnadu டில் நூற்றி எண்பத்தஞ்சு கேஸ் ஏதோ இருக்குது. நேற்று வந்து முப்பத்தேழு கேஸ் வந்துருக்கு.
முப்பத்தி ஏழு.
ஸோ நம்ம இந்த world wide data, India data பார்த்திங்கன்னா வந்து பயப்படுறதுக்கோ அச்சப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம இதை கவனத்தில் எடுத்துக்கணும்.
இந்த கவனத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே கொரோனாவுக்கு காட்டக்கூடிய அந்த வழிமுறைகள், கைகளை சோப்பு போட்டு கழுவுவது, மாஸ்க் அணிவது, இதை தவிர்த்து இப்போ இருக்க இந்த சூழலை, ஏன்னா தென்மேற்கு பருவமழை வந்து சீக்கிரமாக தொடங்கியிருக்கு, நம்மளுடைய கிளைமேட் சேஞ்சும் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம இன்னும் கூடுதலாக என்ன சிறப்பாக வந்து இதை வந்து நம்ம மேற்கொள்ளணும் சார்?
ரொம்ப உண்மை. இதை வந்து மழைக்கு அப்புறம் தான் சாதாரணமாக அந்த ஃப்ளூ போன்ற காய்ச்சல்கள் அதிகமாகும். இதுவும் ஒரு மாதிரி ஃப்ளூ மாதிரி வகை வைரஸ் தான் இது. ஆகவே மழைக்கு அப்புறம் கொஞ்சம் அதிகமானதில் நமக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. எல்லா காற்றில் பரவும் வைரஸ்களுக்கும் வந்து ஒரே விதமான தடுப்பு நடவடிக்கைகள் தான். கைகளை அடிக்கடி கழுவுவது, சமூக இடைவெளியை கடைபிடிப்பது, தேவைப்படும் இடங்களில், அதாவது நெருக்கம் ஜன நெருக்கடி அதிகமாக இருக்கும் இடங்களில் முகவுரை அணிவது, இது மூணு தான் வந்து மெயின் ப்ரிவென்ஷன். இதை நம்ம வந்து இப்போதைக்கு அரசாங்கம் செஞ்சு தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்தலை, அட்வை கம்பல்சரியாக அதை சொல்லலை. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒன்றிய அரசினுடைய website போய் பார்த்தேன், தமிழக அரசினுடைய வெப்சைட்டும் போய் பார்த்தேன்.
ஓகே.
தமிழக அரசினுடைய சுகாதார அமைச்சர் வந்து இதை அறிவுறுத்துறார், நீங்கள் போட்டுக்கிட்டால் நல்லதுன்னு. அது கூட என்னென்னா, நீங்கள் க்ரௌடான இடங்களில் போகும்போது, அதுவும் இணை நோய் இருக்கிறவங்க, வயதானவர்கள், கேன்சர் போன்ற வியாதிகளுக்கு வைத்தியம் பண்ணுறவங்க, அல்லது டிரான்ஸ்பிளான்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்புக்காக மாத்திரைகள் சாப்பிட்றவங்க, இந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரியில் உள்ளவங்கலாம் வந்து கூடிய வரைக்கும் பொது இடங்களுக்கு போக வேண்டாம். அப்படி பொது இடங்களுக்கு போக வேண்டிய அவசியம் இருந்தால் முகவுரை அணிந்து கொண்டு சமூக இடைவெளியை கடைபிடித்தால் இந்த நோயை கணிசமாக நம்ம எதிர்கொள்ளலாம்னு தான் நினைக்கிறேன்.
அதே வேளையில் இப்போ ஒரு ஒரு மாத காலம் மாணவர்கள்லாம் வீட்டில் இருந்திருக்காங்க சார். இப்போ நாளைக்கு ஸ்கூல் திறக்க போகிறாங்க. ஸோ பள்ளிகள்லேயும் இதுக்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் நிச்சயமாக இப்போதைக்கு தேவைப்படுதா? ஏன்னா மாணவர்கள் வந்து ஒரு சிறு வயதில் இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கான ஒரு யோசனைகள்.
கரெக்ட். ஒன்று வந்து இப்போவே வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து நாளைக்கே ஸ்கூல் ஆரம்பிக்கணுமா, தள்ளி போடக்கூடாதா அப்படிலாம் கேட்குறாங்க. அதற்கான அவசியம் எதுவும் இல்லை.
ஓகே.
ஆனால் பள்ளிக்கூடங்களில் வந்து மாணவர்களை வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு உட்கார வைக்கிறது நல்லது. காற்றோட்டமான இடங்களில் உட்கார வைக்கிறது நல்லது. யாதேனும் யாரேனும் மாணவர்களுக்கு அல்லது மாணவிகளுக்கு சளியோ ஜுரமோ காய்ச்சலாக இருந்தால் உடனே அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறது நல்லது. வீட்டில் பேரண்ட்ஸ் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து பிள்ளைகளை அடிக்கடி கை கழுவ சொல்கிறது. அசுத்தமான கைகளையோ அல்லது மூக்கையோ கண்ணையோ வாயோ தொடாமல் இருக்கணும்னு சிறுவர்களுக்கு நம்ம ரிப்பீட்டடாக சொல்லி தரணும். இப்போதைக்கு மட்டும் இல்லை, எப்போதைக்குமே மூக்கையோ வாயோ கண்ணையோ சிறுவர்களை வந்து தொடக்கூடாது. கைகளை வந்து அடிக்கடி சோப் போட்டு கழுவணும். இப்படி பண்ணாலுமே நீங்கள் வந்து ஸ்கூல் மாணவர்கள் மாணவிகள் மத்தியில் வந்து இதை வர்றதை பெரும்பான்மையாக தடுத்துடலாம். ஒரு சிலது வந்து நம்மளால் தடுக்க முடியாது, கொஞ்சம் கேசஸ் இன்க்ரீஸ் ஆகும் தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் அதை நினைத்து யாருமே பயப்பட தேவையில்லை. இது ரொம்ப ரொம்ப மைல்டு வெரைட்டி தான் வந்துட்டு இருக்குது இந்தியாவில்.
ஜி. முதியோர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே கொஞ்சம் சளி அவர்களுக்கு ஈஸியாக பாதிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருப்பாங்க. லங்ஸு கொஞ்சம் வீக்காக இருக்கவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும். அவர்களுக்கும் இந்த ஜேஎன் பாதிப்பு வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில தான் இருக்கா சார்?
இல்லை, இந்த இணை நோய் இருக்கிறவர்களுக்கு அல்லது நான் முதலே சொன்ன மாதிரி கேன்சருக்கு வைத்தியம் பண்ணுறவங்க, இந்த டிரான்ஸ்பிளான்ட் ஆனவர்கள், இவர்களுக்கு வந்து இந்த வைரஸினுடைய வீரியம் அதிக அதிகம் இல்லை.
ஓகே
ஏற்கனவே அவங்க நோயால் பாதிக்கப்பட்டு உடலில் ரொம்ப நல் நெலிஞ்சிருப்பாங்க. அந்த நிலையில் எந்த ஒரு சின்ன வைரஸ் கூட அவர்களுடைய பேலன்ஸை டில்ட் பண்ணிடும். சாதாரண ஃப்ளூ வைரஸ் கூட டில்ட் பண்ணிடும். நீங்கள் அமெரிக்காலேயே பார்த்தீங்கன்னா அந்த வின்டர் சீசனில் தான் நிறைய பேர் ஃப்ளூ வைரஸில் இறந்துருவாங்க. வயதானவர்கள் முக்கியமாக, வீட்டில் தனிமையாக இருக்கவங்க, ஆள் ஆதரவற்ற இருக்கிறவர்கள், அந்த ஓல்டேஜ் ஹோம்ஸ்லலாம் நிமோனியா ரொம்ப அதிகம் அமெரிக்காலலாம் கோல்ட் சீசன். அதே மாதிரி இது வைரஸ் தான் இது. ஆகவே தனிமையாக இருக்கவங்க, வயதானவர்களுக்கு வந்து மற்றவர்களோட இது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும் உண்மை தான். அதை தடுக்கிறதுக்காக தான் முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து சமூக இடைவெளி கடைபிடிக்கிறது, கை அடிக்கடி கழுவுறது, முகத்தையோ மூக்கையோ கண்ணையோ தொடாமல் இருக்கிறது, அந்நியர்கள் யாராவது இருந்தால் கூடிய வரைக்கும் நம்ம முக உரை அணிஞ்சுக்கிறது, வரவர்களையும் மாஸ்க் அணிங்க சொல்கிறது, இப்படியெல்லாம் பண்ணால் நம்ம முதியவர்களையும் பாதுகாத்துடலாம்.
ஓகே. இன்றைக்கி இருக்க சூழலில் ஒமிக்ரான்லேருந்து மாறுபட்ட ஒரு இதாக ஜேஎன் ஒன் வந்திருக்கு. இப்போ வரக்கூடிய காலங்களில் இதுலேயும் ஏதாவது ஒரு மாறுபாடு ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? இல்லை
இல்லை, இது வந்து ஒமிக்ரானுடைய ஒரு வேரியண்ட். இது ஒமிக்ரானுடைய ஒரு சப்டிவிஷன் தான் இது.
ஓகே ஓகே.
அதை தவிர எல்எஃப் செவன் ஒன்று சொல்கிறாங்க, என்பி ஒன் எயிட்னு சொல்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் பொதுமக்கள் வந்து ரொம்ப அதிகமாக கவலைப்பட தேவையில்லை. இதெல்லாம் வந்து அந்த அதனுடைய ஜெனட்டிக் டிஃப்ரென்சஸை வச்சு அதை கிளாஸிஃபை பண்ணுறது. இது ஆராய்ச்சிக்காகத்தான் உதவுமே தவிர சிகிச்சை என்று பார்த்தா எல்லாத்துக்குமே ஒன்று தான். எல்லாமே வந்து மைல்டு வெரைட்டி தான். எல்லாத்துக்குமே இதே ப்ரிகாஷன்ஸ் தான் எடுக்கணும், எல்லாத்துக்குமே இதே வைத்தியம் தான். ஆகவே பொதுமக்கள் வந்து இந்த வேரியண்ட்னுடைய டைப்பு, சப் டைப் பற்றியெல்லாம், சீரோ டைப்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது ஆராய்ச்சியாளர்களுக்கு தேவை. நம்மை பொறுத்தவரையிலும் இப்போ வர்றது வந்து ரொம்ப மைல்டு வெரைட்டி, அது தெரிஞ்சால் போதும்.
ஏன்னா இரண்டு ஏன்னா இரண்டாவது கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் பற்றாக்குறையால் ஒரு பெரிய பாதிப்பு.
அது டெல்டா வேவ் வந்து அது ரொம்ப விருலண்ட்டாக வந்தது, அது உண்மைதான். அது வரும்போதே இது தெரிஞ்சுது, வந்து கொஞ்ச நாள்லேயே நமக்கு தெரிஞ்சிச்சு இது ரொம்ப வீரியம் உள்ளதுன்னு. உடனே நம்ம மக்களை எச்சரிக்கை பண்ணோம், ஆக்சிஜன் ரெடி பண்ணோம், வார்ட்ஸ்லாம் ரெடி பண்ணோம். இப்போ கூட Tamilnadu அரசு நம்ம வந்திருக்கிறது நூற்றி எழுபத்து நூற்றி எண்பத்தஞ்சு கேஸ் தான். ஆனால் ஆயிரக்கணக்கான படுக்கைகள் எல்லா மாவட்டங்களிலும் வந்து தயார் நிலையில் வச்சுருக்காங்க.
ஓகே.
ஸோ ஒன்றா இது இதுக்காக பயப்பட தேவையில்ல. Tamilnadu அரசு வந்து மிக மிக தயாரான நிலையில் தான் உள்ளது. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆகவே இப்போயே முன்னெச்சரிக்கையாக பெட்ஸ் எல்லாம் தயாராக வச்சுருக்காங்க, டாக்டர்ஸ்லாம் இயர் மார்க் பண்ணி வச்சுருக்காங்க, ட்ரக்ஸ்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்க, ஆக்சிஜன் சப்ளை நல்லா ஸ்டாக்கில் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் தேவையே படாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஏன்னா பொதுமக்கள்கிட்ட என்ன ஒரு பெரிய ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னா, கடந்த முறை ஏற்பட்ட அந்த கொரோனாவுடைய பலி எண்ணிக்கையை குறைத்து உலகளவில் காட்டப்பட்டது அப்படின்னு ஒரு பயம் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் இப்போ வந்து ஒன்றும் பெரிய வீரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு பெரிய ஒரு ஊரடங்கு கட்டுப்பாடோ விதிச்சாங்கன்னா வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்ன்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும் இல்லை சார்?
நம்ம விஞ்ஞானத்தை பொறுத்தவரையிலும் இன்றைய நிலையை தான் என்னால் சொல்ல முடியும். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கேட்டிங்கன்னா முப்பத்தி ஏழு கேஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியும்.
வந்துருக்கு சார்.
இந்த வியாதியினுடைய இந்த கடந்த இரண்டு மாதங்களாக, ஓர் இரண்டு மாதங்களாக இந்த வியாதி ஹாங்காங்கில் பரவந்து, இந்தியாவில் பரவந்து, வெஸ்ட் ஏஷியாவில் பரவந்தெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இது வீரியம் குறைந்ததாக தான் இருக்குது.
சிங்கப்பூர். ஓகே.
இதை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும் நைன்டி நைன் பர்சன்ட் இது வீரியம் குறைந்த வைரஸாக தான் இருக்கும்.
சார்
இதனால் வந்து பாதிப்புகளோ அல்லது இறப்புகளோ அதிகமாகிறதுக்கு சாத்தியக்கூறு இல்லைன்றதான் இன்றைய நிலைக்கு சொல்ல முடியும். நாளைக்கு என்ன ஆகும், நாளன்னைக்கு என்ன ஆகும், அடுத்த நாள் என்ன ஆகுன்றலாம் நம்ம சொல்ல முடியாது. விஞ்ஞானம்ன்றது அப்படி தான், எப்படின்னா மாறக்கூடும். ஆனால் இன்றைய எல்லா டேட்டாவும் எடுத்து பார்த்தா நம்ம பயப்படுறதுக்கான காரணம் ஒன்றும் இல்லை. மோஸ்ட் லைக்லி இது அப்படியே செட்டில் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார். அதே அளவுக்கு இந்த தற்காப்புகள் விளைவுகள் அப்படின்றது ஒரு முக்கிய விஷயமாகவே பார்க்கப்படுது. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஒரு சமூக இடைவெளியும் தாண்டி இதற்கான ஒரு சிறப்பு உணவு முறைகளாக அவங்க என்ன எடுத்துக்கலாம்?
இதில் உணவு முறையில் ஒன்றும் இல்லைங்க.
வேணாம்.
எந்த உணவு முறையும் உங்களை வைரஸ் வியாதியிலேருந்து காப்பாற்றணும்னு நினைக்காதீங்க.
ஓகே.
அந்த மாதிரிலாம் ஏமாறாதீங்க. இப்போ தான் வந்து திடீர்னு நிறைய பேர் வந்து எதிர்ப்புணர்ச்சி அதிகமாக இந்த மருந்தை சாப்பிடுங்க, அந்த மருந்தை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றுத்துக்கும் வேலைக்காகாது. உங்களுக்கு வேலைக்காகிற விஷயம் மூணே மூணு தான். சமூக இடைவெளி, கைகளை அடிக்கடி கழுவுதல், முகவுரை அணிதல், இதுதான் உங்களை காப்பாற்றும். மீதி அந்த உணவால் எதிர்ப்புணர்வு வரும், இந்த உணவால் அது எதிர்ப்புணர்ச்சி வரும், இந்த சொல்யூஷனில் வரும், அந்த சொல்யூஷனில் வரும்னு யாராவது சொன்னால் எதையும் நம்பாதீங்க. அது அப்படிலாம் ஒன்றுமே இல்லை.
கண்டிப்பாக. இந்த அளவுகளில் வரும்பொழுது இன்றைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த வதந்திகள் பரப்புதல் அதிகமாக இருக்கும். ஒரு நோய் தொற்றுன்னு வரும்பொழுது இந்த வதந்திகளை பரப்புதலை வந்து அரசாங்கம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இருந்தாலும் மக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விழிப்புணர்வு வேணுன்றதை நம்ம இங்கே பதிவிட முடியும். ஏன்னா கடந்த காலம் நம்ம வந்து அனுபவிச்சிருக்கோம்.
என் என்னை பொறுத்தவரையிலும் மக்கள்கிட்ட நான் சொல்கிறது இதுக்கு மட்டும் இல்லை, எதுக்குமே நீங்கள் வாட்ஸ்அப்பை நம்பாதீங்க. வாட்ஸ்அப்பில் ஃபார்வேர்டு வர்றது வந்து ninety nine point nine nine percent வந்து பொய் தான். ஆகவே வாட்ஸ்அப்பில் வர்றதை நம்பாதீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா Tamilnadu அரசாங்கத்தினுடைய website இல் போய் பாருங்கள், அல்லது இந்திய அரசாங்கத்தினுடைய website இல் போய் பாருங்கள், அல்லது டபிள்யூஹெச்ஓனுடைய website இல் போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து அஃபிஷியல் அத்தாரிட்டேட்டிவ் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். மற்றதெல்லாம் பார்க்காதீங்க. ப்ரைவேட் ஆட்கள் சொல்கிறதையோ வாட்ஸ்அப்பில் ஃபார்வேர்டு வர்றதையோ நம்பாதீங்க. நீங்களும் அதெல்லாம் ஃபார்வேர்ட் பண்ணாதீங்க.
கண்டிப்பாக
இதனால தான் புரளி கிளம்புது, இதனால தான் பயம்லாம் கிளம்புது. ஒரு வியாதியை எதிர்கொள்கிறதுக்கு தைரியம் வேணும், விஞ்ஞான அறிவு வேணும், பயம் வேண்டாம். பயத்தினால எதிர்கொள்ள முடியாது.
கண்டிப்பாக.
இந்த ஒரு அளவுகள் இருக்கும் பொழுது இந்தியாவில் இருப்ப இருக்கக்கூடிய வீரியம் இல்லாதது அப்படின்னு நம்ம சொல்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். மக்களும் அச்சமில்லாமல் பயணிக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் இன்ற இந்த சூழலை நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு வருங்காலம் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி இருந்தாலும் அரசாங்கம் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த முறைகளில் ஒரு தடுப்பூசி முறையில் இப்போ நம்ம எப்படி இருக்கோம் சார்?
ஆ நம்ம ஏற்கனவே கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து மூணு தடுப்பூசி போட்டிருக்கிறோம். ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the population வந்து கவர்டாக இருக்கும். அதற்கப்புறம் புதிதாக பிறந்த குழந்தைகள் தவிர கிட்டத்தட்ட மெஜாரிட்டி வந்து கவர்டு. ஆனாலும் இந்த சமயங்களில் வந்து இந்த இணை நோய் உள்ளவர்கள், நான் சொன்ன மாதிரி கேன்சர் உள்ளவர்களுக்கு இன்னொரு ஒரு பூஸ்டர் டோஸ் போடுமான்றது வந்து அவர்களுடைய ட்ரீட் பண்ணுற டாக்டர்களை கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு போடுறது நல்லது. பொதுவாக எல்லாருக்கும் பூஸ்டர் டோஸ் தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு செலக்ட் பாப்புலேஷன் நான் சொல்லியிருந்தீங்களா, இணை நோய் உள்ளவர்கள், மிகுந்த வயதானவர்கள், ஆஸ்துமா போன்ற நுரையீரல் ப்ராப்ளம் உள்ளவங்க, இம்யூனோ சப்ரசன் சாப்பிட்றவங்க, இவர்களுக்கு வந்து பூஸ்டர் டோஸ் தேவைப்படுமா வேண்டாமான்றது அவங்களை ட்ரீட் பண்ணுற டாக்டர்கள் முடிவு செய்யணும். தேவைப்படும் பட்சத்தில் ஒரு பூஸ்டர் டோஸ் போட்டுக்கிறது நல்லது.
கண்டிப்பாக சார். இருக்கிற சூழலில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கொரோனா பாதிப்பு என்பது மக்களை தாக்கக்கூடியதாக இருந்தாலும் ஒரு பெரிய வீரியம் இல்லாதது அப்படின்றத நீங்கள் ஒரு தெளிவாகவே சொல்லியிருக்கீங்க சார். அதே மாதிரி தடுப்பூசிகள், வழிகாட்டு நெறிமுறைகள், வதந்திகள் பற்றியும் நம்ம நிறையாவே பேசியிருக்கோம். இது மக்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். அரங்கிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. மறுபடியும் ஒரே விஷயம் சொல்ல விரும்புகிறேன். வதந்திகளை தயவுசெய்து நம்பாதீர்கள். வாட்ஸ்அப்பில் ஃபார்வேர்ட் செய்தாதீர்கள். எதிர்ப்பு உண சக்தியை அதிகப்படுத்தும்னு சொல்லி உங்களை அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கன்னு சொல்கிறதெல்லாம் நம்பாதீர்கள். அரசாங்கம் கொடுக்கும் செய்திகளை நம்புங்கள், WHO கொடுக்கும் செய்திகளை நம்புங்கள். நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.